சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக எல்லை நிர்ணய குழுவை மீண்டும் நியமித்தால் மாகாண சபை தேர்தலை மூன்று வருடங்களுக்கு நடத்த முடியாது, தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் எச்சரிக்கை என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாகும். அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் சித்துபாத்தியில் நேற்றுடன் நூற்றி எழுபத்தி ஏழு எலும்புக்கூடுகள் கண்டறிவு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், கொக்கு தொடுவாய் புதைகுழி வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஈபோச தொழிற்சங்கங்கள் நேற்று பணிப்புறக்கணிப்பு, பொதுமக்கள் பெரிதும் பாதிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. அதைத் தொடர்ந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோர் பணி இடைநீக்கம் செய்யப்படுவர், போக்குவரத்து பிரதி அமைச்சர் என்ற செய்திகளும் இங்கு கட்டமிடப்பட்ட செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி, செல்வச்சந்நிதி ஆலயத்தில் நூற்றி பதினோரு ஜோடிகளுக்கு திருமணம் என்ற தலைப்பில் ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தில் முதன்முறையாக நேற்று வியாழக்கிழமை ஒரே நேரத்தில் நூற்றி பதினோரு ஜோடிகள் திருமண பந்தத்தில் இணைந்தனர். யாழ்ப்பாணத்தை பூர்வீ பூர்வீகமாக கொண்டவர்களும் சிங்கப்பூரை சேர்ந்தவர்களுமான துறை தம்பதியரால் இந்த திருமணங்கள் நடாத்தி வைக்கப்பட்டன என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து நீதியின் ஓலம் போராட்டம் மூலம் ஒரு லட்சம் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான ஒப்பங்கள் சேகரிப்பு என்ற செய்திகளும், கட்டமிடப்பட்ட செய்தியாக பட்டதாரிகள் ஆசிரியர்களாக விரைவில் சேர்க்கப்படுவர், பிரதமர் ஹரிணி அறிவிப்பு என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் முல்லை மருத்துவமனைக்கு மெத்தைகள் அன்பளிப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், இருபத்தி ஆறு நாளாகவும் மன்னாரில் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஒதுக்கீட்டு முறையிலேயே ஆசிரியர் நியமனம் வழங்க வேண்டும், வவுனியா ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து ஆளணி வெற்றிடங்கள் விரைவில் நிரப்பப்படும், பொது நிர்வாக அமைச்சர் தெரிவிப்பு. அரசாங்கத்தால் ஆளணி வெற்றிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் எச் அபயரட்ன தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் நிர்வாக செயல்பாடுகள் மிக சிறப்பாக உள்ளன, பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் பாராட்டு என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து ரணிலை பழிவாங்கும் தேவை அரசிற்கு கிடையாது கூறுகிறார் சுனில் ஹந்துன்னெத்தி என்றொரு செய்தி. சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடும் எதிர்க்கட்சியினர் முன்னாள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு சட்டத்தில் விலக்களிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். இவர்களின் ஆட்சியில் சட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டிருக்கும் என்பதை நாட்டு மக்கள் இதனூடாக விளங்கிக் கொள்ளலாம் என கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்தார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு அரசாங்கத்திற்கு சவால் அல்ல, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க. தேர்தல் ஒன்றிற்கு அறிவிப்பு விடுத்தால் எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவின் உறுதிப்பாட்டை விளங்கிக் கொள்ளலாம். ஊழல்வாதிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதால் ஊழல்வாதிகள் முன்னெச்சரிக்கையாக ஒன்றிணைந்துள்ளார்கள். எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு அரசாங்கத்திற்கு சவால் அல்ல என்று தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக, பொது இடங்களில் வெற்றிலை எச்சிலை உமிழ்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை. பொது இடங்களில் வெற்றிலை எச்சிலை உமிழ் உமிழ்பவர்களுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளது. பேருந்து தரிப்பிடங்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் வெற்றிலை எச்சில் உமிழப்படுகின்றமை தொடர்பில் பொது சுகாதார பரிசோதகர்கள் உட்பட உரிய அரசு நிறுவனங்களுக்கு தொடர்ச்சியாக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் இதுவரை எதுவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் பொது இடங்களில் வெற்றிலை எச்சிலை உமிழ்பவர்களுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளது. வெற்றிலை எச்சிலை பொது இடங்களில் உமிழ்பவர்களுக்கு எதிராக குறைந்தபட்சம் மூவாயிரம் ரூபாவும் அதிகபட்சம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள், புள்ளிமான் வேட்டையாடிய குற்றச்சாட்டில் ஐந்து பேர் கைது. வில்பத்து தேசிய பூங்காவில் கர்ப்பம் தரித்திருந்த புள்ளிமானை வேட்டையாடிய குற்றச்சாட்டில் ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பாதாள உலக குழுக்களின் கைது நடவடிக்கை தொடரும் அமைச்சர் ஆனந்த விஜயபால என்ற செய்தியும், உற்பத்தி கைத்தொழிற்சாலையை வலுப்படுத்த அரசாங்கம் அதிகபட்ச ஆதரவினை வழங்கும் ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக, பாணாந்துறையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் உயிரிழப்பு என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள், ஈபோச தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டம் நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து. இலங்கை போக்குவரத்து சபையின் பல தொழிற்சங்கங்கள் நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளன என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. குறிப்பாக அந்த நான்கு கோரிக்கைகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தன் பெற்றோரை கொன்றவரை கொன்று எரித்து புதைத்து பழி தீர்த்த மகன் கைது என்றொரு செய்தி.
கட்டமிடப்பட்ட செய்திகளாக சிறுத்தை பற்கள் நகங்களுடன் இருவர் கைது என்று அது தொடர்பான புகைப்படமும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இரு பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் காணாமல் ஆக்கப்பட்டோர் தின போராட்டத்திற்கு ஆதரவு தருக காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கோரிக்கை. நாளை முப்பதாம் தேதி வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட உள்ள சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தின போராட்டங்களில் சகலரும் பங்கேற்று ஆதரவு தாருங்கள் என்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் அம்பாறை மாவட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து புகைப்படம் தாங்கிய செய்திகளாக ஆசிரியர்களுக்கு தொற்றா நோய்க்கான பரிசோதனை என்ற செய்தியும், அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து திருகோணமலையில் ஆராய்வு என்ற ஒரு செய்தியும், பதினெட்டு மில்லியன் ரூபாய் செலவில் புதிய ஆயுர்வேத மருந்தகம் என்ற செய்திகளும் இங்கு புகைப்படம் தாங்கிய செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து காரைதீவு மண்டூர் திருத்தல பாத ஜாத்திரை நாளை ஆரம்பம் என்றொரு செய்தி, முத்துநகரில் சூரிய மின் திட்டம் கம்பெனி தொழிலாளர்களுடன் விவசாயிகள் வாக்குவாதம் என்ற செய்திகள் கிழக்கு மாகாண செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உலக செய்திகள் பக்கத்தில் உக்ரைன் மீது ரஷ்யாவின் தாக்குதலுக்கு இந்தியா உதவி, ஐம்பது சதவீத வரி விதிப்பு குறித்து ட்ரம்பின் ஆலோசகர் சாடல் என்ற செய்தி உலக செய்திகள் பக்கத்தில் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த ஏனைய செய்திகளுக்குள் இந்தியா பாகிஸ்தான் உட்பட ஏழு போர்களை நிறுத்தியுள்ளோம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் என்ற செய்தியும், ஸ்பெயினில் பாரம்பரிய தக்காளி சண்டை திருவிழா என்ற ஒரு செய்தி, நீண்டகால போர்களுக்கு தயாராக இருக்க வேண்டும் இந்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்க பாடசாலையில் துப்பாக்கிச்சூடு, இரண்டு சிறார்கள் உட்பட மூவர் பலி. அமெரிக்காவின் மினியாபோலிஸ் உள்ள ஒரு பாடசாலையில் இருபத்தி ஏழாம் திகதி புதன்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு சிறார்கள் உட்பட மூவர் பலியாகினர், பதினேழு பேர் படுகாயமடைந்தனர் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அமெரிக்காவின் ஐம்பது வீத வரி விதிப்பால் பல லட்சம் கோடி பாதிப்பு ஏற்படும் என்ற செய்தியும், வாக்குரிமையை பறித்த பாஜகவின் அதிகாரத்தை மக்கள் பறிப்பார்கள், பீகாரில் ஸ்டாலின் தெரிவிப்பு என்ற செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளாக வடக்கு கிழக்கில் அதிகார பகிர்வுடன் கூடிய சமஷ்டி அரசியல் அமைப்பை இயற்ற வேண்டும், ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளுக்கு தமிழரசு கடிதம் என்ற செய்தியும், ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கியர்கள் குறித்து ஐநா கவலை என்றொரு செய்தி, ரணிலுக்கு ஆதரவான போராட்டம், புலனாய்வு அமைப்புகளிடம் சிக்கியுள்ள அரசியல்வாதிகள், கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் கூட்டத்தை ஏற்பாடு செய்து நீதிமன்ற நடவடிக்கைகளில் தலையிட்ட இருபதிற்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளை புலனாய்வு அமைப்புகள் தெளிவாக அடையாளம் கண்டுள்ளன.
கொழும்பு ஊடகம் ஒன்றிற்கு வெளியிட்ட செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான பொதுநிதியை தவறாக பயன்படுத்தியதாக வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்த போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குற்றப்புலனாய்வு துறைக்கு குறித்த அரசியல்வாதிகள் பற்றிய தகவலை அனுப்ப புலனாய்வு அமைப்புகள் செயல்பட்டு வருவதாக அந்த செய்திகள் தெரிவிக்கப்பட்டது. இந்த அரசியல்வாதிகளில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் மற்றும் தற்போது பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் அடங்குவர். கொழும்பு மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து பேருந்துகளை பயன்படுத்தி இந்த குழுக்கள் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டதாகவும் அவர்களுக்காக பணம் செலவழித்தவர்களை அவர்கள் அடையாளம் கண்டு வருவதாகவும் புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈபோசாவின் போராட்டத்திற்கு நாமல் ராஜபக்சவே காரணம், போக்குவரத்து ஊழியர் சங்கம் குற்றச்சாட்டு. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் ஆலோசனைக்கமையவே இலங்கை போக்குவரத்து சபை பணியாளர்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாக அகில இலங்கை போக்குவரத்து ஊழியர் சங்க பிரதான செயலாளர் சேபால லியனகே தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, இலங்கையில் பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய ஆறு பாதாள உலக குழுவினர் இந்தோனேசியாவில் கைது, நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை. இலங்கையில் பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய ஆறு பாதாள உலக குழுவினர் நேற்று இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் இணுவில் மருதனார் மடம் அருள்வளர் ஸ்ரீ சுந்தர ஆஞ்சநேயர் ஆலய மகா கும்பிச கும்பாபிஷேக பெருவிழா நேற்று வியாழக்கிழமை பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்றும் கும்பாபிஷேகம் தொடர்பான புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கொக்குழாய் கடலில் மீன்பிடிக்க சென்ற இளைஞன் மாயம், கொக்குழாய் கடலில் மீன்பிடிக்க சென்ற இளைஞன் மாயமாகிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. முல்லைத்தீவு கொக்குழாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொக்கு கொக்குழாய் கடலில் நேற்று முன்தினம் இரவு கடத்தொழிலுக்கு சென்ற இளைஞன் நேற்று வரை கரைக்கு திரும்பாமையால் அவருக்கு என்ன நடந்தது என்று தெரியாத நிலையில் கொக்குழாய் போலீஸ் நிலையத்தில் உறவினர்களால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொது இடங்களில் வெற்றிலை எச்சில் உமிழ்வோருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரை அபராதம், அரசாங்கம் அதிரடி தீர்மானம். பொது இடங்களில் வெற்றிலை எச்சிலை உமிழ் உமிழ்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. அந்த வகையில் வெற்றிலை எச்சிலை பொது இடங்களில் உமிழ்பவர்களுக்கு எதிராக குறைந்தபட்சம் மூவாயிரமாகவும் அதிகபட்சமாக ரூபாய் இருபத்தி ஐயாயிரமாகவும் அபராதமாக விதிக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பேருந்து தரிப்பிடங்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் வெற்றிலை எச்சில் உமிழ் உமிழ்படுகின்றமை தொடர்பில் பொது சுகாதார பரிசோதகர்கள் உட்பட உரிய அரசு நிறுவனங்களுக்கு தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையிலேயே அரசாங்கம் மேற்படி தீர்மானத்தை மேற்கொண்டிருக்கிறது என்ற செய்தியும், விளையாட்டு செய்திகளுக்குள் மாகாண மட்ட விளையாட்டுப் போட்டியில் வியாவில் சைவ வித்தியாலயம் சாதனை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று.
அதேபோல கைதுகள் இனியும் தொடரும், அதிரடி காட்டும் அரசாங்கம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, எல்லை நிர்ணய குழு நியமிக்கப்பட்டால் மாகாண சபை தேர்தலை மூன்று ஆண்டுகளுக்கு தாமதமாகும், தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் பணிப்பாளர் தெரிவிப்பு. எல்லை நிர்ணய ஆணைக்குழு மீண்டும் நியமிக்கப்படும் பட்சத்தில் மாகாண சபை தேர்தல் குறைந்தது மூன்று ஆண்டுகளுக்கு பிற்போகும் நிலை ஏற்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் பணிப்பாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்தார் என்பது உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் வெளிநாடுகளுக்கு தப்பியோடிய பாதாள குழுவினர் கைது செய்யப்படுவர் என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், ஆயுத குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் விசாரிக்கப்படுவர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உறுதி என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. புதிய பயங்கரவாத தடை சட்டம் வெள்ளை அறிக்கை அறிக்கைகளை வெளியிட வேண்டும் அரசு, மக்கள் பேரவை இயக்கம் வலியுறுத்துன்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து புகைப்படம் தாங்கிய செய்தியாக பொருண்மியத்தில் நலிவுற்ற நூற்றி பதினோரு இணை இணையர்களுக்கு சன்னதியில் திருமணம் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. நாற்பத்தி ஓராயிரம் பிராங்க் திருட்டு, கைதான அனைவருக்கும் விளக்கமறியல் உத்தரவு என்ற செய்தி. கடுமையான காயங்களுடன் மூதாட்டியின் சடலம் மீட்பு, மூங்கிலாரில் கோரம் என்ற செய்திகள் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, வெல்லுவம் என்று தெரிஞ்சா மட்டும்தான் இவியல் தேர்தலை நடத்துவினம் கண்டியலோ என்ற மாதிரி இது மாகாண சபை தேர்தல் தொடர்பான கருத்தாக இருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருப்பவை. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் யாழ் மாவட்டத்தில் உள்ள ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை பொது நிர்வாக அமைச்சர் தெரிவிப்பு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதவிநிலை உத்தியோகத்தர்கள், சாரதிகள், அலுவலக உதவியாளர்கள் போன்றவற்றிற்கான ஆளணி வெற்றிடங்கள் அரசாங்கத்தால் நிரப்பப்படும் என்று பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் A H M H Abeyratne தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக, தேர்தல் அறிவிப்பு வந்தால் எதிரணி கூட்டு உடையும் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிப்பு என்ற செய்தியும், கச்சத்தீவு தொடர்பில் விஜய் தெரிவித்த கருத்துக்களை கணக்கெடுக்க தேவையில்லை வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு. கச்சத்தீவு விவகாரம் தொடர்பான இந்திய மத்திய அரசின் நிலைப்பாடு மாறவில்லை, அதை இலங்கை விட்டுக் கொடுக்க போவதும் இல்லை, எனவே விஜயின் கருத்தை கவனத்தில் எடுக்க வேண்டியதில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் கொலைகளுக்கு பின்னால் மறைமுகமான சக்திகள் ரவி செனவிரத்ன தெரிவிப்பு என்ற செய்தியும், இழந்துவிட்ட உயிர்களை தவிர மிகுதி அனைத்தையும் தருவோம் அமைச்சர் அபயரத்ன தெரிவிப்பு. வடக்கு மக்கள் இழந்த உயிர்களை தவிர அனைத்தையும் நாம் மீளவும் தருவோம் என்று பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் எச் எம் எச் அபயரத்ன தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
வடக்கு மாகாண முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் தொடர்பான விசேட கலந்துரையாடல் நேற்று முன்தினம் வடக்கு ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அதிலே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாண சபையால் கோரப்படும் நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் விடுவிக்கப்படும். கடந்த காலத்தில் இந்த மக்கள் இழந்த உயிர்களை தவிர அனைத்தையும் நாம் மீளவும் தருவோம். இங்கே ஏனைய மத்திய அமைச்சுக்களுடன் தொடர்புடைய சில தேவைப்பாடுகளும் சுட்டிக்காட்டப்பட்டன. இது தொடர்பில் தொடர்புடைய அமைச்சுக்கள் ஊடாக கலந்துரையாடுவதற்கு ஏதுவான ஒழுங்குகளை செய்தரப்படும். அதே போல நிரந்தர நியமனங்களுக்கான விசேட அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிப்பதற்கும் ஒழுங்கு செய்யப்படும் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக இலங்கை குற்ற கும்பல் இந்தோனேஷியாவில் கைது என்ற செய்தி. இளைஞர் குத்தி கொலை, மூவருக்கு மரண தண்டனை. முப்பது வயது இளைஞர் ஒருவரை கத்தியால் குத்தி கொன்ற குற்றத்திற்காக மூன்று பேருக்கு தங்காலை மேல் நீதிமன்ற நீதிபதி உதேஷ் ரணதுங்க நேற்று மரண தண்டனை விதித்துள்ளார். பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வின் போது ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து கத்தியால் ஒருவரை கொன்ற குற்றத்தில் கைது செய்யப்பட்ட மூவருக்கே மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஐநூற்றி நாற்பத்தி ஏழு அரசு நிறுவனங்களில் ஊழல் முறைகேடுகள் விசாரணை துரிதம் என்ற ஒரு செய்தி. ஐநூற்றி நாற்பத்தி ஐநூ நானூற்றி ஐம்பத்தி ஏழு அரசு நிறுவனங்களில் ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகள் தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்த பொது நிறுவனங்கள் தொடர்பான நாடாளுமன்ற குழுவான கோப் குழு முடிவு செய்துள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. பொது இடங்களில் வெற்றிலை துப்பல் இனி சட்டம் பாயும் என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்தி இது. கட்டமிடப்பட்ட செய்தியாக நல்லூரில் தவறவிட்ட பொருட்களை பெறுக என்ற தலைப்பில் ஒரு பொதுமக்களுக்கான ஒரு அறிவித்தல் உண்டு. நல்லூர் கந்தசுவாமி ஆலய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடாந்த பெருவிழா காலத்தில் பக்தர்களால் தவறவிடப்பட்ட உற்சவ கால பணிமனையின் ஒப்படைக்கப்பட்ட பொருட்கள் தற்போது மாநகர சபையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அவற்றின் உரிமையாளர்கள் தகுந்த ஆதாரத்துடன் அடையாளத்தை உறுதிப்படுத்தி மாநகர சபையின் நிர்வாக கிளையின் அலுவலக நாள்களில் அலுவலக நேரத்தில் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து சட்டவிரோத மீன்பிடியை தடுக்க அரசு நடவடிக்கை. சட்டவிரோத பதிவு செய்யப்படாத மற்றும் ஒழுங்குபடுத்தப்படாத மீன்பிடியை தடுப்பதற்காக வங்களா விரிகுடா பிராந்திய செயற்பாட்டு திட்டத்தை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பேர் கைது. நாடளாவிய ரீதியில் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. போதைப் பொருள் தம்பதி கைது என்ற செய்தியும் பாணாந்துறையில் ஒருவர் சுட்டுக்கொலை என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் மாணவர்களின் மனநிலைக்கு வீட்டுத் தோட்டங்களே ஒத்தடம், ஐங்கரநேசன் எடுத்துரைப்பு. மாணவர்களின் மனோநிலையில் ஆரோக்கியமான மாற்றங்களை வீட்டுத் தோட்டங்கள் உண்டு பண்ணும். வீட்டுத் தோட்டங்கள் மாணவர்களுக்கு உளவியல் ரீதியான ஒத்தடங்களை தருகின்றன என்பதை பெற்றோர் புரிந்து கொண்டு அவர்களை வீட்டுத் தோட்ட செய்கையில் ஈடுபட அனுமதிக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உள்ளூராட்சி சபைகளை அரசு வலுப்படுத்த வேண்டும், தவிசாளர் நிரோஷ் தெரிவிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் துஷிதவிற்கு மறியல் நீடிப்பு என்ற ஒரு செய்தியும், இலவச யோகா கற்கை நல்லூரில் ஆரம்பம் என்ற தலைப்பில் செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. நாட்டு மக்களுக்காகவே எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் கூட்டணி சஜித் பிரேமதாச கூறுகிறார் என்ற ஒரு செய்தி, அமெரிக்க போர்க்கப்பல் கொழும்பிற்கு வருகை என்ற செய்தியும், பெண்களின் பாதுகாப்பிலேயே அபிவிருத்தி தங்கியுள்ளது பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. ஒவ்வொரு பெண்ணும் பெண் பிள்ளையும் பாதுகாப்பாக வாழக்கூடிய சூழலை உருவாக்கி அவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அதன் மூலம் நாட்டில் முழுமையான அபிவிருத்தியை அடைய முடியும், பிரதமர் ஹரணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து மின்சார சபை ஊழியர்களுக்கு தன்னார்வ ஓய்வூதிய திட்டம் என்ற செய்தியும், இறுதிப்பக்க செய்திகளுக்குள் மாகாண மட்ட தடகள போட்டிகள் ஐந்து தங்கம் நான்கு வெள்ளி மூன்று வெண்கலம் குவித்தது ஸ்கந்தவரோதயா கல்லூரி என்று அந்த போட்டிகள் தொடர்பான விவரங்கள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடசாலை நிர்வாகத்திற்கும் பங்கு பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அவர்களை வழிப்படுத்தி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கும் எங்களுடைய டான் தொலைக்காட்சி சார்பாக நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் குறுந்திரைப்படங்கள் திரையிடல் என்று அது தொடர்பான நேரமும் அந்த குறுந்திரைப்படங்கள் தொடர்பான தகவல்களும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக கற்கைகள் துறை மாணவர்களால் தயாரிக்கப்பட்ட குறுந்திரைப்படங்கள் பல்கலைக்கழக கலா கைலாசபதி அரங்கில் இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டரை மணிக்கு திரையிடப்பட உள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து அமரர் தர்மலிங்கம் நினைவேந்தல் நிகழ்வு என்ற செய்தியும், ஓவியர் நிர்மலவாசனின் ஹெஸ்ஸமணி கெத்சமனி காண்பிய காட்சி என்ற ஒரு செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக செப்டம்பர் மாத இறுதிக்குள் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் நிபுணர் குழு தலைவர் என் சி அர்சகுலரத்ன அறிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றாக புதிய சட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்குள் நிறைவு செய்யப்படும் என சட்டவரைவுக்கான நிபுணர் குழு தலைவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கொக்கு தொடுவாய் புதைகுழி வழக்கு நவம்பர் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்தது நீதிமன்றம் என்ற செய்தி, கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் வயோதிப பெண் சடலமாக மீட்பு, பற்பசை பயன்படுத்துவதை தவிர்ப்பதே பாதுகாப்பானது என்ற ஒரு செய்தி, பற்களை வெண்மையாக்கும் பற்பசைகளை பற்பசைகள் என்ற விளம்பரத்துடன் சந்தையில் விற்கப்படும் பற்பசைகள் உண்மையில் பற்களை வெண்மையாக்குவதில்லை என கூறியுள்ள சுகாதார அமைச்சு, அவ்வாறான பற்பசைகளை பயன்படுத்தாமல் தவிர்க்க வேண்டும், குறிப்பாக குழந்தைகள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும், அதுவே பாதுகாப்பானது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து பல் வைத்தியர் ஆலோசகர் வைத்தியர் சாணிகா தெரிவிக்கையில், இந்த பற்பசைகளை சிலிக்கா அல்லது கால்சியம் கார்பனேட் போன்ற கடினமான கூறுகள் உள்ளன. இவை பற்களின் மேற்பரப்பில் உள்ள கரைகளை மட்டுமே சுத்தம் செய்யக்கூடியவை, ஆனால் பற்சிப்பியை சேதப்படுத்தக்கூடியவை என தெரிவித்திருக்கிறார். இந்த பற்பசைகள் ஏற்படுத்தும் வெண்மையாக்கும் விளைவு நீண்ட காலம் நீடிக்காது என்றும் அதற்கு பதிலாக பற்களை பாதுகாக்க உதவும் புளோரைட் பற்பசைகளை பயன்படுத்துமாறும் பொதுமக்களுக்கு அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். தற்போது பாலர் பாடசாலை செல்லும் குழந்தைகளில் அறுபத்தி மூன்று சதவீதத்தினருக்கும் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி நான்கு வயது வயதானோருக்கும் தொண்ணூறு சதமானோருக்கும் பற்சிதைவு காணப்படுவதாக குறிப்பிட்டிருக்கிறார். பற்சிதைவை தடுப்பதற்கும் புளோரைட் பற்பசைகளை சிறந்த வழி என அவர் வலியுறுத்தியிருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் நூற்றி எழுபத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. நூற்றி அறுபத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் மீட்பு என்ற செய்தி. அதேபோல செம்மணியில் இறந்த விலங்குகளை புதைத்தோர் மனித எலும்புகளை கண்டும் அதை வெளிப்படுத்தவில்லை. சிஐடி விசாரணை முடிவில் சில தகவல்கள் கிட்டும். செம்மணி புதைகுழியில் உள்ள மனித புதை தொகுதிகளில் விலக்கப்பட்டு இருப்பது தற்போதைய அகழ்வின் போது தெரிய வந்திருக்கிறது. எனவே இறந்த விலங்குகளினது உடலை சட்டவிரோதமாக புதைத்தவர்கள் குழிகளை தோண்டும் போதும் மனித தொகுதிகள் தென்பட்டுள்ளது, ஆனால் அவர்கள் அதை தெரிவிக்கவில்லை என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதே போல பாடசாலை பாடத்திட்டத்தில் ஆணுறை பயன்பாடு குறித்த உள்ளடக்கம் என்ற செய்தியும், பாடசாலை பாடத்திட்டத்தில் ஆணுறை பயன்பாடு, எச்ஐவி, எஸ்டிஐ தடுப்பு போன்ற விடயங்களை உள்ளடக்குவதற்கு சுகாதார அமைச்சின் தேசிய பாலியல் நோய்கள் கட்டுப்பாட்டு திட்டம் பரிந்துரை பரிந்துரைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது என்ற செய்தி. பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் தொடர்பில் தீவிர விசாரணைகள் ஆரம்பம் என்று ஏலவே பார்த்த செய்தி ஒன்றும், என்பிபி ஆட்சிக்கு வந்த பின்புதான் பாதாள உலக குழுக்கள் பலமிழந்து தப்பியோடியுள்ளன என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் எல்லை நிர்ணய குழு அமைப்பது மாகாண சபை தேர்தலை பிற்போடுவதற்கான சதி. மாகாண சபை தேர்தலை பிற்போடுவதற்காகவே எல்லை நிர்ணய குழு அமைக்கப்படும். மீண்டும் ஒரு எல்லை நிர்ணய குழு அமைக்கப்பட்டால் மூன்று வருடங்களுக்கு தேர்தலை நடாத்த முடியாது என முன்னாள் தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் மஹிந்த தேசப்பிரிய கூறியிருக்கிறார் என்ற செய்தியும், தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வரும் ரணில் விக்ரமசிங்க என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய குரல் பதிப்பாக மண்டைதீவில் மைதானம் மடைமாற்றும் விசமிகள் என்ற தலைப்பிலே குரல் பதிப்பும், குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளை மூடும் திட்டமில்லை கல்வி அமைச்சின் செயலாளர். ஐம்பதற்கும் குறைவான மாணவர்களை கொண்ட அனைத்து பாடசாலைகளையும் ஒரே தடவையில் மூடுவதற்கு கல்வி அமைச்சும் எத்தகைய நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நலுக கலுவேவா தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட கப்பல் சிதைவுகள் கண்காட்சி செப்டம்பர் மூன்று முதல் ஐந்தாம் தேதி வரை இலங்கையில் நடைபெறவுள்ளது என்ற செய்தியும் தொடர்ச்சியாக நகர அபிவிருத்தி அதிகார சபை இருவேறு நடைமுறைகளை கையாள்கின்றது. நகர அபிவிருத்தி அதிகார சபை இலங்கையின் ஏனைய மாகாணங்களில் ஒரு விதமான நடைமுறையும் வடக்கு மாகாணத்தில் வேறு விதமான நடைமுறையும் பின்பற்றப்பட்டு வருவதாக வடக்கு உள்ளூராட்சி மன்றங்களின் மேயர்கள் தவிசாளர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல ஓமந்தையில் சாரணர்களுக்கு மூன்று நாள் வதிவிட பயிற்சி பாசறை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், மாவட்ட ஒதுக்கீட்டு முறையில் வன்னியில் ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் முன்மொழிவு. வன்னி பிராந்தியத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை அதிகரித்திருப்பதை சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இனி மாவட்ட ஒதுக்கீட்டு முறையில் ஆசிரியர் நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற தீர்மானத்தையும் முன்மொழிந்தார் என்ற செய்தியும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் உக்ரைனில் நடப்பது மோடியின் போர், இந்தியர்கள் மிகவும் திமிர் பிடித்தவர்கள், ட்ரம்ப் ஆலோசகர் கடும் குற்றச்சாட்டு என்ற செய்தியும், உக்ரைனில் தாக்குதலை தீவிரப்படுத்தியது ரஷ்யா, ட்ரோன் ஏவுகணை தாக்குதலில் குழந்தைகள் உட்பட எட்டு பேர் பலி என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கர்ப்பம் தரித்திருந்த மானை வேட்டையாடிய ஐந்து பேர் கைது என்ற செய்தி, முக்கிய பாதாள குழுவினர் இந்தோனேசியாவில் கைது, இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை, ரணிலுக்கான போராட்டத்தில் போலீசாரின் மூக்கை உடைத்தவர் கைது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல தொண்டைமானாறு செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தில் முதன்முறையாக ஒரே நேரத்தில் நூற்றி பதினோரு ஜோடிகளுக்கு நேற்று திருமணம் செய்து வைக்கப்பட்டது என்று அந்த திருமணம் தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்படுகிறது. இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் நியூசிலாந்து ரக்பி வீரர் கிறிஸ்டி உயிரிழந்தார் என்ற செய்தியும், வடமாகாண மெய்வல்லுநர் போட்டியில் உடுவில் மகளிர் கல்லூரி மாணவி குவராஜ் சங்கவி பதினாறு வயது பிரிவு உயரம் பாய்தலில் ஒன்று தசம் நான்கு ஆறு மீட்டர் உயரம் பாய்ந்து முதலிடம் பெற்று தங்கப்பதக்கத்தை தனதாக்கிக் கொண்டார் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரலுடைய முக்கிய செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.